அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. எல்லா பதிவையும் நான் இதை மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறேன், மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்ட்டு. ஆமாங்க, இன்னைக்கு நிறைய பேர் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு கேட்ட ஸ்விட்ச் வேர்ட்ஸை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து இப்போ நிறைய பிரச்சனைகளுக்கான ஸ்விட்ச் வேர்ட்ஸை சொல்ல போகிறேன். ஸோ அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் வந்து தினம்தோறுமே உங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் அமர்ந்து 21 முறை அந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது கொஞ்சம் டைம் எடுத்து 21 முறை அந்த ஸ்விட்ச் வேர்டை ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு, ஏதாவது ஒரு நோட் போட்டு 21 முறை தினம்தோறும் தேதி போட்டு எழுதலாம். தொடர்ந்து எழுதணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட நீங்கள் உட்கார்ந்து 21 முறை எழுதலாம். அல்லது உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது நீங்கள் வாட்ச் கட்டுற இடத்துலையோ அல்லது உங்களுடைய உள்ளங்கையிலையோ ஒரு ஸ்கெட்சாலேயோ மார்க்கராலேயோ தினம்தோறும் காலையில் அந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதுங்க. அதை பார்த்துக்கிட்டே நாள் முழுக்க உங்களுக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த ஸ்விட்ச் வேர்டை பார்த்து ஒரு முறை உச்சரிங்க. திரும்ப மாலை நேரத்தில் அது கலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா திரும்ப புதுசாக ஒரு தடவை எழுதுங்க. அதை மாதிரி காலை மாலை இருவேளையிலும் நீங்கள் அந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து உங்கள் இடது கை பக்கம், நீங்கள் வந்து அந்த இடது புறமாக இருக்கக்கூடிய உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஆனால் அது நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதனால தான் வந்து நம்ம கைகளில் வளையல் போடுற இடங்கள்ல அந்த மாதிரி இடத்துல நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறோம். அல்லது நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடிய பாட்டிலில் மேலே நீங்கள் அதை எழுதிட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த குடிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து அதோடைய சக்தி இறங்கிடும். ஸோ அந்த தண்ணி வந்து என்ன சொல்கிறது, மந்திர தண்ணீராக சார்ஜ்டு வாட்டராக மாறிடும். அப்படி நீங்கள் குடிக்கும் பொழுதும் இந்த வார்த்தைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது என் பையன் பொண்ணு, அதை அவங்க பிள்ளைகள் வந்து சரியாக படிக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. அவங்க வந்து பரீட்சையில ஞாபகம் வச்சிருந்து அந்த குறிப்பிட்ட பரீட்சையில பாஸ் ஆனாலே போதும்னு எனக்கு இருக்குது. குறிப்பா இப்ப கணக்கு பரீட்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து கெமிஸ்ட்ரி அதை மாதிரியான சப்ஜெக்ட்ல வந்து ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பரீட்சையில அவன் பாஸ் பண்ணாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க உச்சரிக்க வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு ஆன் டிவைன் அப்படிங்கிறது. இதை அந்த நபரே உச்சரிக்கும் பொழுது ரொம்ப நல்ல, இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதாவது அந்த குறிப்பிட்ட பையனோ அல்லது பெண்ணோ யார் வந்து அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்டுக்கு பயப்படுறாங்களோ அவங்க வந்து ஆன் டிவைன் அப்படிங்கிற இந்த ஸ்விட்ச் வேர்டை தினம்தோறுமே 21 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து ஒரு ப்ரேயர் மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க அந்த சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு முன்னாடி இதை உச்சரிச்சுட்டு படிக்க ஆரம்பிக்கணுங்க.
இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற ஸ்விட்ச் வேர்டு வந்து, இப்போ நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு போகிறீங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் நல்ல ரேங்க் வரணும் அப்படிங்கிறதுக்காக உச்சரிக்க வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு. இதையும் வந்து யார் பரீட்சை எழுதுகிறாங்களோ, அந்த எக்ஸாம்க்கு யார் அப்பியர் ஆகுறாங்களோ அவங்க உச்சரிப்பது அப்படிங்கிறது கூடுதல் பலன்களை நமக்கு தரும். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு ரீச் குட் ரேங்க். ரேங்க்குக்கு பக்கத்தில் நீங்கள் என்ன பரீட்சை எழுதுறீங்களோ, நீட் எக்ஸாம் டிவைன், இல்லை நீங்கள் ஜேஇக்கு அப்பியர் பண்ணுறீங்க, reach good rank JEE divine, reach good rank TNPSC divine, reach good rank banking sector divine அப்படின்னு என்னென்ன பரீட்சைக்கு நீங்கள் அப்பியர் ஆக போகிறீங்களோ அந்த பரீட்சையோட நேம் அங்கே போட்டுட்டு நீங்கள் அதை வந்து உச்சரிக்கலாங்க. அடுத்ததாக அழகான முகம் பெறுவதற்கு, அழகான பொலிவான வசீகரமான ஒரு முகத்தை பெறுவதற்கு என்ன ஸ்விட்ச் வேர்டு நம்ம தினம்தோறும் உச்சரிக்கணும்? அதாவது உங்கள் முகத்தில் முகப்பருவோ அல்லது கருவளையம், அந்த கருப்பு திட்டுகள், பிளமிஷஸ்ஸு, ஸ்கார் மார்க்ஸு எல்லாமே போயிட்டு உங்களுடைய ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உச்சரிக்க வேண்டிய ஸ்விட்ச் word divine bless glow charm அப்படிங்கிற இந்த ஸ்விட்ச் வேர்டு. இதை நீங்கள் 21 முறை சாதாரண நேரத்தில் உச்சரிப்பதிலும் எழுதுவதை காட்டிலும் நீங்கள் தினம்தோறும் கிளம்புறீங்கல்ல, ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க, அல்லது நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டு தலை சீவி முகத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பொட்டுலாம் வைக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் டிவைன் பிளஸ் க்ளோ சாம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்க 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 நீங்களே நாளடைவில் கண்கூடாக உங்களுடைய முகத்தில் மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ் நல்லா வந்து வளரணும், அதில் நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், அதில் நிறைய லாபம் வரணும். அந்த தொழில் வந்து நீங்கள் வெளியில் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலே நிறைய பெண்கள் வந்து வீட்டிலேயே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆரி ஒர்க்கோ, புடவை சேல்ஸ் பண்ணுறது, பார்லர் வச்சுருக்கிறது, அதில் நல்ல லாபம் வருவதற்கு நீங்கள் தினம்தோறும் உச்சரிக்க வேண்டிய வார்த்தை டுகெதர் டிவைன். 21 முறை அப்படிங்கிறது நான் குறைந்தபட்ச எண்ணிக்கையை சொல்கிறேன். நீங்கள் வந்து 108 முறை கூட உச்சரிக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் இந்த வார்த்தைகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எழுதலாம். டுகெதர் டிவைன் அப்படின்னு சொல்லிட்டே நீங்கள் எழுதும்போது நல்ல பலன் கிடைக்கும். இந்த பிரச்சனைக்காக நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இதுக்கான ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடி கொட்டுறது, ஹேர் ஃபாலுக்கு நிறைய பேர் ஸ்விட்ச் வேர்டு கேட்டிருந்தாங்க. உங்களுடைய முடி வளர மாட்டேங்குது அல்லது அதிகமாக கொட்டுது, டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்குது அப்படின்னு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்விட்ச் word stretch divine tap root, stretch divine tap root. இதை வந்து நீங்கள் தினம்தோறும் உங்களுடைய தலையை மசாஜ் பண்ணும்போது, நீங்கள் ஆயில் வைக்கும்பொழுதோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது இன்னும் கூடுதலாக ஆக்டிவேட் பண்ணுறோம். நம்ம அந்த வார்த்தைகளை கூடுதலாக ஆக்டிவேட் பண்ணுறோம். அதனால் அது மிக சீக்கிரமாக வேலை செய்யும். அல்லது நான் வெறும் உச்சரிக்க மட்டும் செய்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தினம்தோறுமே காலையில் 21 முறை, இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு 21 முறை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். வெயிட் குறையிறதுக்கான ஸ்விட்ச் வேர்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. Together divine light change now. Together divine light change now. இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுதே நீங்கள் உங்கள் உடல் எடை குறைப்பதற்கான ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீனோ அல்லது டயட் ரெஜிமனோ நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நிச்சயமாக நம்மளுடைய உழைப்பிலும் இந்த வார்த்தைகளை உச்சரிப்பதிலும் இது ரெண்டும் சேர்ந்து தான் வேலை செய்யும். அதனால் இதை மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, உங்களாலான முயற்சிகளையும் நீங்கள் போட வேண்டும். எடை கூடுவதற்கு நம்ம சொல்ல வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, add put on weight. Add put on weight. So இதை நீங்கள் சொல்லும்பொழுது நீங்கள் நல்ல ஊட்டமான சாப்பாடு, ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு, அதுக்கப்புறம் நல்ல தூக்கம், இதையெல்லாம் உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. கூடவே இந்த ஸ்விட்ச் வேர்டையும் உச்சரிங்க. அடுத்ததாக நல்ல வேலை கிடைப்பதற்கு என்ன ஸ்விட்ச் வேர்டு அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். Reach divine job count done. Reach divine job count done. உங்களுக்கு எந்த வேலை வேணும்னாலும் சரி, ப்ரைவேட்லேயோ அல்லது கவர்மெண்ட்லேயோ எந்த வேலை வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த ஸ்விட்ச் வேர்டை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மிக முக்கியமானது, நிறைய பேர் கேட்டது, தாய்மை அடைவதற்கான ஸ்விட்ச் வேர்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஸ்விட்ச் word bring perfect full copy. Bring perfect full copy. இதை மட்டுமே சொன்னால் போதுமா அப்படின்னு நிறைய பேர் தோணலாம். இது மட்டுமே சொன்னால் போதாதுங்க. நீங்கள் உங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட் கோர்ஸை எடுத்துக்கிட்டு இருக்கணும். அதோடு சேர்த்து இந்த வார்த்தையும் உச்சரிக்கும் பொழுது, தெய்வ வழிபாடும் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பதிவில் சில முக்கியமான பிரச்சனைகளுக்கான ஸ்விட்ச் வேர்டை பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.